பேசுவார்கள்.
புற்றீசனாக இங்கு வீற்றிருந்து இந்த பட்டிமன்றத்தையும் இந்த கும்பாபிஷேக விழாவையும் பார்த்து கொண்டிருக்கும் பகவானுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக அழகா அந்த ஃபிளெக்ஸ்ல வந்து அம்மா சைட்ல தேவகி அம்மா படம் இருக்கு. உண்மையிலே அவங்க ஆக்சுவலாக இங்கே உட்கார்ந்து பார்க்குற மாதிரி கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
அருமை அருமை.
அம்மாவுக்கு வணக்கம். மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை யோகி குடும்பத்தாருக்கும் என் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். பகவான் யோகிராம் சுரத்குமார் மீதான பக்தியில் விஞ்சி நிற்பவர்கள் அவரை நேரில் தரிசித்தவர்களா, இல்லை பகவானை பார்க்காம பக்தி வளர்ப்பவர்களா? இதுதான் விஞ்சி நிற்பவர்கள். ஏன்னா பக்திங்கிறது எந்த இது இல்லை. ஒரு குரு கிடைக்கிறதுக்கே நம்ம வந்து இந்த இடத்த உட்கார்றதுக்கே நம்ம வந்து பல ஜென்மமா நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு குருவே நமக்கு கிடைப்பாரு. அதுவும் இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல அவ்வளவு பேர் ஒரு கும்பாபிஷேகத்துல உட்கார்ந்துருக்கோம்னாலே இதுல இருக்க அத்தனை பேருமே நம்ம நிறைய ஜென்மா புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த குரு கிடைச்சி குருவின் அருகாமை கிடைத்தது அதை விட பெரிய விசேஷம். அதுக்கும் நம்ம நிறைய செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் குருவுடைய அருளாசி. இந்த அருகாமை எல்லாருக்கும் தப்பா அவரே சொல்லிட்டாரு. அருகாமை நாங்க நினைச்சோம் பக்கத்தே சாமி இருக்காரு, அதே மாதிரி அருகாமை. அதுக்கு மேல அவருடைய அருளாசிகளோட தான் நம்ம எல்லாரும் இருப்போம். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல இப்ப உட்கார முடியும். அதனால அந்த பக்தி வந்து யாருக்கும் குறைந்ததில்லை. நேரில் சந்தித்தவர்களில் யாரோட பக்தி விஞ்சி நிற்பதுங்கிறத இப்ப என்னோட அறிக்கையாக நேரில் சந்தித்த பகவானை நேரில் அனுபவித்த அவர்களின் பக்தியே விஞ்சி நிற்கிறது. அதிக பக்திங்கிற ஒரு இதுதான் நான் வந்திருக்கு. அதனால யார் பக்தியும் குறைவானதில்லை. ஆனா என்ன ஒரு இதுன்னா, இன்னைக்கு வந்து பகவானுக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது இடத்துல பகவானுக்கு கோயில்கள் இருக்கு, நிறைய மையங்கள் செயல்படுது. பகவான் வந்து ரொம்ப ரொம்ப சொல்ல போனா டிஜிட்டல் நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் பகவான் ரொம்ப பாப்புலர் ஆயிருக்காரு. இப்போ பக்தி பக்தி செலுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம். பட் செவன்டீஸ் எயிட்டிஸ்ல தான் பகவான் வந்து ஆஹ் நடுவர் பாட்டுல சொன்ன மாதிரி பிச்சை பிச்சையென வேடமுடன் திரைமறைக்கு திரிந்தவனேன்னு ஒரு தாலாட்டுல பாடுவாங்க. அதாவது அவர் பிச்சைக்காரனா ஒரு கந்தல் ஆடையோட அவர் எங்க இருப்பாருன்னு தெரியாம அவர் திருவண்ணாமலை பூரா ஊர் ஊர் பூரா சுத்தி திரிந்த டைம்ல அவரை வந்து கண்டுபிடிச்சு குருவா ஏத்துக்கிட்டு அவரை போய் தேடி போய் பக்தி செலுத்துறதுங்கிறது வந்து பெரிய பெரிய விஷயங்கிறது என்னோட. ஏன்னா அப்பெல்லாம் போனா அவர் பதிமூணு மணி நேரம் ஜேர்னி அதெல்லாம் சொன்னாரு. ஆனா அப்படி பகவானை தேடி அங்க போனவங்க அவர் எங்க இருப்பாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. அவர் புன்ன மரத்தடியில இருப்பாரு. கிட்ட எயிட்டிஸ்க்கு அப்புறம் தான் அவருக்கு வீடெல்லாம் சன்னை தெரு வீடே வந்தது. ஆனாலும் பகவான் சன்னை தெரு வீட்டுல தான் இருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் புன்ன மரத்தடியில இருப்பாரு, ரயில்வே ஸ்டேஷன்ல இருப்பாரு, கோயில்ல இருப்பாரு. கோயில் திருவண்ணாமலை கோயில்ல ஒவ்வொரு கல்லுலையும் என்ன இருக்குங்கிற அளவுக்கு பகவான் அவ்வளவு அழகா அந்த கோயில இருந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருந்து எல்லாருக்கும் அவர் அருள் வழங்கியிருக்காரு. அப்போ அப்படி தேடி தேடி போய் அவங்க பக்தியை வளர்த்துருக்காங்க. அதுதான் அதனால சொல்றதுதான் பகவானை நேரில் தரிசித்தோம், அந்த பக்தி கிடைச்சது. இப்ப எங்களுக்கெல்லாம் வந்து அந்த பகவான் பக்தி, பகவானோட அருள் ஆசிலாம் நாங்க நேர்ல வாங்கியிருக்கோங்கும் போது அது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய விஷயம். பெரிய விஷயங்கள். இப்ப நான்லாம் முத முதல்ல பகவானை பார்க்க போகும்போது எனக்கு ரொம்ப, நான் ஒரு ஆன்மீகவாதியா இருப்பேன், நான் சாமியெல்லாம் கும்பிடுவானா இருப்பேன். பட் இப்படி குரு அந்த இதை பத்திலாம் பெரிய கான்செப்ட்லாம் கிடையாது. ராம்ஜி ஆசிரம டூரோட தான் முத முதல்ல நாங்கள் பகவானை பார்க்க போனோம். அப்போ அந்த ஃப்ரண்ட்ல உள்ள இப்போ துலாபாரம் நடத்துகிற இடத்துல உள்ள ஹட்டு, அதுல தான் ஐம்பது பேர் தான் அதில் இருக்க முடியும். அந்த இடத்துல அன்னைக்கு காலையில பத்து மணிலேருந்து சாயங்காலம் செஷன் வரைக்கும் பகவான் ராம்ஜி ஆசிரம குழுவுக்கு மட்டும் அன்னைக்கு தரிசனம், பஜன்ஸ், பாடல்கள் எல்லாம் இருந்தது. நான் அப்பதான் முத முதல்ல பகவானை பார்த்தேன். உள்ள போகும்போது எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சிகரெட் ஸ்மெல்லுங்கிறது வந்து அவங்க குடிச்சு மூணு மணி நேரம் கழிச்சு என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் யாராவது கஸ்டமர்ஸ் வந்து திடீர் விஷயமா டவுட் கேட்க என் ரூம்குள்ள வந்துட்டாலே எனக்கு வந்து அந்த ஸ்மெல் இருந்துன்னா தலைவலி வந்துடும், ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுவேன்னு வச்சுக்கோங்க, மூச்சு திணறல் வந்துடும். ஆனா முத முதல்ல அங்கே உள்ள போறேன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பகவான் வந்து சார்மினார் சிகரெட்டு எப்படி குடிப்பாங்க. காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஈவன் சாப்பிடும்போது கூட பகவான் எங்க கூட தான் இருந்தார். அவ்வளவு நேரம் இருந்திருக்கேன். எனக்கு ஒரு ஸ்மெல்லு கூட அந்த பகவானோட சிகரெட் ஸ்மெல்லு அவ்வளோத்துக்கு பக்கத்துல அவ்வளோ பக்கத்துல உட்காந்துருக்கோம், எதுவுமே வரல. என்னால எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு, ஏன்னா அடிக்கடி தலைவலி வந்து கஷ்டப்படுவேன். ரொம்ப நாள் கழிச்சு அன்னைக்கு ஃபுல்லா அங்க இருந்தும் எனக்கு தலைவலியோ என் மூச்சு திணறலோ இல்லாத அளவுக்கு பகவான் வெளியே வந்தோன்னு எல்லாரும் கேட்டாங்க, நீ மொதல் முத முதல்ல பகவானை பார்த்தியே, நீ என்ன ஃபீல் பண்ணன்னு. நான் சொன்னேன், எனக்கு மற்ற ஏதாவது உடனே எனக்கு அப்படி கிடைச்சு அப்படிலாம் சொல்லலை. ஒரே விஷயம் இல்லை, இவர் வந்து இவர் ஏதோ விஷயமா வித்தியாசமா இருக்காருங்க. உண்மையிலே நான் அவ்வளவு நேரம் இருந்திருக்கேன், எனக்கு தலைவலி வரல, அந்த சிகரெட் ஸ்மெல்லே எனக்கு அடிக்கல. பகவான் சொல்லுவாரு, that is not cigarette, it is a secret to them. அந்த மாதிரி முதலே பார்த்துருக்கேன். அந்த விதத்துல எங்களுடைய பக்தி வந்து பகவான் வந்து அவரு தீட்சை, நயன தீட்சை, அவர் எங்களை பார்த்திருக்காரு. நாங்க அவரை பார்க்கறத விட பகவான் எங்களை பார்த்திருக்காரு.
அருமை அருமை.
அவர் அப்படி ஸ்பீடா நடந்து வரும்போது அவரோட ஷால் எங்க மேல படுறதுங்கிறதே பெரிய ஸ்பிரிச்சுவல் தீட்சையா ஏற்றிருக்கோம். அதனால அத அது வந்து பெரிய விஷயம். அப்ப அப்ப உள்ள பக்தி அது பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அப்படி ஈஸியா பகவான் தரிசனம் கிடைக்காதுங்கும் போது, இப்போ அவர் சொன்ன மாதிரி பதிமூணு மணி நேரம் ஜேர்னி பண்ணி வர்றது மட்டும் இல்லை, இப்பெல்லாம் நம்ம நினைச்சா டிக்கெட்டை புக் பண்ணி போறோம், அங்க ரூம் போட்டுறோம், பகவானை பார்க்கோம், பார்த்துட்டு இன்பிட்வீன் கேப்ல நம்ம கிரிவலம் கூட போயிட்டு வர்றோம். ஆனா பகவான் இருக்கும்போது நம்ம அங்க போற போகும்போது யாரும் ரிட்டர்ன் ஜேர்னி போட்டு போக முடியாது. ஏன்னா அங்க போய் போனதுக்கு அப்புறம் பகவான் எப்போ நமக்கு போகலாம்னு சொல்றாரோ அப்பதான் போக முடியும். மாதக்கணக்கில் உட்கார வச்சவங்களா இருக்காங்க. ஏன்னா அது வந்து நமக்கு நமக்கு கஷ்டமா தெரிஞ்சிருக்கலாம் அப்போ. ஆனா அவரு நமக்குள்ள ஏதோ பெரிய கர்ம வினைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்காக தான் உட்கார வச்சிருக்காரு மாச கணக்குல. தூத்துக்குடியில இருந்து உள்ள ஒரு மாணவன் நீ படிச்சுட்டு இருக்க பையனை ஒரு மாசம் அங்க உட்கார வச்சாரு.
செந்தில் செந்தில்
சென்னி
முருகேசியுடைய பையன்,
முருகேசன் ஒரு மாசம் எதுக்காக உட்கார வச்சா தெரியாது. குடும்பமே கொந்தளிக்குது, என்னப்பா ஒரு மாசம் படிக்கிற பையனை இவர் உட்கார வச்சுட்டாராங்க அப்படின்னு.
பி பி இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்.
அப்போ ஒரு மாதம் கழித்து எல்லாம் அவனே முட்டி போய் நான் ஊருக்கு போறேன், புது கார் ஒண்ணு வாங்கியிருக்காங்க, அந்த காரை கொண்டு வா, நான் கார் ஓட்டணும்னு சொல்லிட்டான். அந்த காரு திருவண்ணாமலைக்கு வருது. பகவான் அன்னைக்கு மட்டும் அவன் போய் உட்கார்ந்த உடனே அவனை சாப்பிட சொல்லிட்டு சரி நீ போயிட்டு வா வெளியேன்னு சொல்லிட்டேன். ஆனா வெளியே ஒரு ரவுண்டு போயிட்டு ஒன் ஹவர்ல வர்றதுக்கு முன்னாலே புதுசா வாங்கின அந்த கார் வந்து சுக்குநூறா ஒரு ஆக்சிடென்ட்ல இதாயிடுச்சு. ஆனா செந்தில் எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பி வெளியே வந்தாரு. அதான் பகவானோட இது. அவர் ஒரு மாசம் அவனை உட்கார வச்சிருக்காரு. நமக்கு காரண காரியங்கள் தெரியாது. அவர் அவனோட விதியை மாற்ற அன்னைக்கு அங்க உட்கார வச்சிருக்காரு. அதுதான் பகவான். அந்த அந்த மாதிரி அவங்க பக்தி வளர்க்கும் போது செவன்டீஸ்ல இருந்து பகவான்கிட்ட இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை. இப்ப எங்களே சொல்லிட்டாரு, எங்க நாங்க பகவானை தரிசித்தப்பறம் எங்க மாமியாரும் நாமா சொல்லுவாங்க. இப்ப என் பொண்ணு டெல்லியில உட்காந்து அவளும் நாமா சொல்றா, சாமி சிலை வச்சிருக்கா, அங்க பூஜை பண்றாங்க, பேர நாமா சொல்றாங்க.
வேற வரைக்கும் இப்ப நாலாவது தலைமுறை, எங்களை பொறுத்தவரை நாலாவது தலைமுறை நாங்க நாமா சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து பகவானை நேரில் தரிசிச்சுக்கிறதுனா அவர் இருக்கும்போது வீட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும், நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், சாதாரணமா நமக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கு, அங்க போயிடுவோம், சாமிகிட்ட கேட்டுக்குவோம், அவர் பார்த்துக்குவாரு. அந்த ஒரு இது. ரெண்டாவது, வாழ்க்கையில நம்ம எந்த தவறான வழிக்கு போகாம நமக்கு வந்து ஒரு திருவண்ணாமலையில ஒரு ஆள் உட்கார்ந்து நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு பயம், அது இன்று வரை அது அப்படியே பழகிட்டனால இன்னைக்கும் அந்த பயம். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் பகவான் நம்ம கூட வர்றாரு அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த பக்தியை வந்து
Two two minutes, two minutes.
ஆழ்ந்த பக்தியை வந்து பகவான் நமக்கு எங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதை வந்து இன்றைக்கு நாங்க அடுத்த தலைமுறைக்கு, நாங்க வந்து நாலாவது தலைமுறைன்னு வச்சோம், மூணு நாலு ஐந்துன்னு தலைமுறைக்கு கடத்தணும். அதுவும் ஆஹ் பக்தியில் நாங்க விஞ்சி விஞ்சி நிக்கிறதுனால தான் இந்த அனுபவங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து பசங்க நமக்குன்னு வச்சுக்கிறல. ஒரு சிலர் இருக்கலாம், அது வந்து அவரவருடைய. பட் எங்களை பொறுத்தவரை பகவானை தரிசித்தவர்கள் எல்லாம் அவர்கள் கிடைத்த அனுபவம் எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு நம்ம வந்து அதை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நடுவர் ஐயா கண்டிப்பா அவரு தீர்ப்பு கரெக்டா சொல்லுவாரு. ஏன்னா கடந்த நான் நிறைய பத்து பகவானை பார்த்து நாங்க இருபது வருஷத்துக்கு மேல இருக்கோம், முப்பது வருஷம் ஆகுது. கடந்த பத்து வருடமாக வலைத்தளத்துல வந்து டெய்லி ரெண்டு வரி பகவான் பகவான் நாமத்தின் சிறப்பை பத்தி போடுறாங்க. மற்றபடி நிறைய எழுதுறோம், எல்லாரும் போறதை பத்தி எல்லாம் எழுதுறோம், பகவானை பத்தி பேசுறோம், கோடி நாம ஜபம் நடத்துறோம், எல்லாம் கரெக்டு. ஆனா அந்த ரெண்டு வரிங்கிறது உலகளாவிய லெவல்ல எங்க பேரை சொல்லுவோம். அவனுக்கு வந்து தமிழ் வாசிக்க தெரியாது, பேசுவான், வாசிக்க தெரியாது. அவன் சொல்லுவான், தாத்தா உன்னோட வேர்டு வந்து டெய்லி டூ வேர்டு போடுறியா, டூ லைன் கொடுக்குறியா, அது என்னோட லைஃப்ல கனெக்ட் ஆகும். இப்போ அவன் பெரிய பையன், அவன் சிக்ஸ்த்து செவன்த் படிக்கும் போதே இந்த வார்த்தையை சொல்லுவான், என் லைஃப்ல கனெக்ட் ஆகுது, எனக்கு அது வந்து ஒரு நல்ல எஃபெக்டை கொடுக்கும். அதை விட இப்ப சமீபத்துல சென்னையில ஒரு வீட்டுக்கு பூஜைக்கு போயிருந்தோம். அவங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல ஜிஜெம்மா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவங்க ஒரு பெரிய ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி, பிராமின் ஃபேமிலி. அவர் வந்து சொல்றாரு, வீட்டுக்கு பூஜைக்கு கூப்பிட்டாரு, செல்லமா நாங்க வந்து டெய்லி காலையில காயத்ரி சொல்லுவேன், அப்புறம் வந்து சாமி கும்பிடும்போது பூஜை பண்ணும்போது நம்ம விசிறி ரெண்டு வரி போடுவார் பத்தியா, அதுதான் பகவான் காயத்ரி, தினம் அதையும் நாங்க சாமி முன்னால சொல்லிதான் இது பண்ணுவோம்னு அவர் சொன்னார். அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பகவான் வந்து அவருக்காக எழுந்த அந்த நாமத்தை வந்து காயத்ரின்னு சொல்ல ஒரு பெரியவரை வச்சு சொல்ல வச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப பகவானுக்கு அந்த இடத்துல வச்சு நாங்க கோடி நன்றி சொல்றோம். அந்த மாதிரி பகவான் எல்லா இடத்துலையும் நமக்கு பாதுகாப்பாகவும் நம்ம மற்றவர்களை மற்றவர்களுக்கு இதை நம்ம கடத்துறோம், நமக்குள்ள வைக்கல. ஏன்னா பகவான் வந்து இவங்க காசிக்கு போயிட்டு வரும்போது ஒரு பெரிய சீப்பு பழத்தை எடுத்து அவர் ஜோல்லா பையை எடுத்து அதுதான் ஸ்பரிச தீட்சைன்னு சொல்றாங்க.
அவர் தாடி மேல படுற அளவுக்கு இவரோட ஜோலா பிளேட்ல வச்சு, it is Lord Arunachaleswara Prasad, go and distribute to all all all. இதுதான் பகவான் சொன்ன வார்த்தை. அந்த வார்த்தைப்படி அப்போ அது தெரியல எங்களுக்கு. ஏதோ அந்த பழத்தை கொண்டு வந்து ஆஹ் நம்ம விஸ்வநாதன் மாதிரி அதை நம்ம மட்டும் சாப்பிடல. ஏன்னா பகவான் டிஸ்ட்ரிபியூட் ஆள்னு சொன்னாருன்னு வந்து ஊருக்கு வந்து அந்த பழம் இருபது இருபத்தோரு பழத்துக்கிட்டே இருக்கு, எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தோம். ஆனா இப்பதான் தெரியுது அவர் அவருடைய அருமை பெருமைகளை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுன்னு சொல்லியிருக்காருங்கிறத தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அந்த தொடர்ந்து செய்யக்கூடிய ஆஹ், அருளையும் சக்தியையும் அந்த மனோபாவத்தையும் பகவான் எங்களுக்கு கொடுக்கணும்னு தான் வேண்டுறோம். அதனால பகவானை நாங்கள் பத்து வருடமா பத்து வருடமா சந்தித்து பகவான் அனுபவம் கிடைத்ததை கிடைத்ததுனால இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லி அந்த பக்தியை எஞ்சி நிற்கிறோம் என்று எங்கள் அணிக்காக பேசி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.